Tally ல இப்போ நம்மளுக்கு ஒரு ப்ராக்டிக்கல் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ராக்டிக்கல் நம்ம எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இங்கே செய்முறை 1ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. பின்வரும் நடவடிக்கைகளை Tallyயில் பதிவு செய்யவும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், ராபர்ட் 1 லட்சம் முதலுடன் போக்குவரத்து தொழிலை தொடங்கினார்னு இருக்கு இல்லையாமா? ஸோ தொழில் தொடங்கினார் அப்படின்னா நிறுவனத்துக்குள்ள பணம் என்ன ஆகுது? உள்ள வருது. தமிழ்ல நம்ம ஃபர்ஸ்ட் குறிப்பீடு என்னன்னு சொல்லிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அதை இங்கிலீஷ்ல எப்படி போடலான்றதை பார்க்கலாம். இப்போ தொழிலுக்குள்ள என்ன ஆகுதுமா? பணம் உள்ள வருது. உள்வருவனை வச்சு என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும். ரொக்க கணக்கு பற்று. தருபவர் யாரு? ராபர்ட். ஸோ ராபர்ட் முதல் கணக்கு வரவு, ஃபர்ஸ்ட் பதிவு. ரெண்டாவது பதிவு பார்த்தீங்க அப்படின்னா பாரத ஸ்டேட் வங்கியில் கணக்கு துவங்கப்பட்டு ரூபாய் 30,000 வைப்பு வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போதான் அக்கௌண்டே நம்ம ஓப்பன் பண்ணி டெபாசிட் பண்றோம். அப்போ பெறுபவர் யாரு? வங்கி. வங்கிங்கிறது ஒரு நபர். அப்போ பெறுபவர் கணக்கு என்னமா பண்ணணும்? பற்று வைக்கணும். வங்கி கணக்கு பற்று, பணம் என்ன ஆகுது? வெளியில போகுது. வெளிச்செல்வனவற்றை வர வைக்கணும். அப்போ வங்கி கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. அடுத்தது ரொக்கத்திற்கு அரைகலன் வாங்குறோம். அரைகலன்கிறது சொத்து. சொத்து வந்து உள்ள வருது. உள் வருவனவற்றை என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும். பணம் என்ன ஆகுது? வெளியில போகுது. அப்போ சொத்து உள்ள வருது, பணம் வெளியில போகுது. உள் வருவதை பற்று வைக்கணும், வெளிச்செல்வதை வர வைக்கணும். அரைகலன் கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. அடுத்தது மொஹைதீனிடமிருந்து கடனுக்கு சரக்கு வாங்கியது. சரக்கு வாங்கியது அப்படின்னாவே கொள்முதல். கொள்முதல் எப்பொழுதுமே என்ன இருப்பை காட்டும்? பற்றிருப்பை காட்டும். அப்போ கொள்முதல் கணக்கு பற்று, கடன்னாலே கண்டிப்பா என்ன வரணும்? பேர் வரணும். யார் தருகிறார்? மொஹைதீன் தருகிறார். ஸோ தருபவர் கணக்கு என்ன பண்ணணும்? வர வைக்கணும். அப்போ கொள்முதல் கணக்கு பற்று, மொஹைதீன் கணக்கு வரவு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொக்கத்திற்கு சரக்கு வாங்கியது. சரக்கு வாங்கியது அப்படின்னாவே என்னது? கொள்முதல். கொள்முதல் எப்பொழுதுமே என்ன இருப்பை காட்டும்? பற்றிருப்பை காட்டும். பொருள் உள்ள வருது, பணம் வெளியில போகுது. அப்ப கொள்முதல் கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரத்னத்திடமிருந்து சரக்கு வாங்கி பணம் வைப்பு இயந்திரத்தின் மூலம் செலுத்திய தொகை ரூபாய் 5000 கொடுத்துருக்காங்க. ரத்னத்துக்கிட்ட பொருள் வாங்கிட்டு பணத்தை கொடுத்துட்டோம். அப்ப பொருள் உள்ள வருது, பணம் வெளியில போயிடுச்சு. ஸோ பணம் வைப்பு இயந்திரத்துல தான் பணத்தை டெபாசிட் பண்ணியிருக்கோம். அப்ப பணத்தை கொண்டு போய் மிஷின்ல போட்டிருப்போம் இல்லையா? ஸோ வெளியே என்ன போயிருக்குமா? பணம் வெளியில போயிருக்கு. அப்ப கொள்முதல் கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. அடுத்தது ரோனிக்கு கடனுக்கு சரக்கு விற்கப்பட்டது. பட்டது அப்படின்னாவே விற்பனை. விற்பனை எப்பொழுதுமே என்ன இருப்பை காட்டும்? வரவிருப்பை காட்டும். கொள்முதல் பற்ற காட்டும், விற்பனை வரவிருப்பை காட்டும். அதனால விற்பனை கணக்கு வரவு. ரோனிக்கு வித்திருக்கும். கடனாலே கண்டிப்பா என்ன வரணும்? பேர் வரணும். அப்ப ரோனி கணக்கு பற்று, விற்பனை கணக்கு வரவு. அலுவலக பயனுக்காக வங்கியிலிருந்து பணம் எடுத்துட்டு வரோம். பணம் உள்ள வருது, தருபவர் யாருமா? வங்கி. சோ ரொக்க கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு. மொஹைதீனுக்கு காசோலை மூலம் பகுதி தொகையை செலுத்தியது. இப்போ மொஹைதீன் கிட்ட நம்ம பாத்தீங்கன்னா எவ்வளவு வாங்கியிருப்போம்? 20,000க்கு வாங்கணும். 20,000க்கு வாங்கிட்டு 10,000 பாதி பணத்தை கொடுத்துட்டோம். இப்போ பெறுபவர் யாருமா? மொஹைதீன். மொஹைதீனுக்கு காசோலை மூலம் பணம் கொடுத்தா பணம் யார் தருவாரு? வங்கி தான் தரும். சோ தருபவர் யாரு? வங்கி. அப்ப பெறுபவர் மொஹைதீன், தருபவர் வங்கி. மொஹைதீன் கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு. அடுத்து ரோனி பகுதி தொகையை ரொக்கமாக செலுத்தியது.
ரோனிக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? பொருளை வித்திருக்கோம், 60,000க்கு வித்திருக்கோம். அவர் ஒரு 5,000 ரூபாய் இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. அப்ப பணம் என்ன ஆகுது? உள்ள வருது. தருபவர் யாரு? ரோனி. ஸோ ரொக்க கணக்கு பற்று, ரோனி கணக்கு வரவு. அடுத்தது பணியாளர்களுக்கு மின்னணு பரிவர்த்தனை மூலம் செலுத்திய சம்பளம். இப்போ சம்பளம் கொடுத்துருக்கோம். சம்பளம்னாவே செலவு தான். ஸோ செலவு நட்டங்களை என்னமா பண்ணணும்? பற்று வைக்கணும். பணம் என்ன ஆகுது? மின்னணு பரிவர்த்தனை மூலமா வெளியில போயிருக்கு. ஸோ பணம் யார் தருகிறார்? வங்கி தான் தருகிறது. ECS மூலியமா பணம் போயிருக்கு, எலக்ட்ரானிக் கிளியரிங் சர்வீஸ் மூலியமா. அதனால தருபவர் வங்கி. அப்போ சம்பள கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு. அடுத்து ரொக்கமாக கூலி செலுத்தியது. கூலி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா செலவு. செலவு நட்டங்களை என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும். பணம் என்ன ஆகுது? வெளியில போகுது. கூலி கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. அடுத்தது பாண்டியன் வரையற நிறுவனத்திடமிருந்து எழுது பொருள் கடனுக்கு வாங்குறோம். கடனாலே கண்டிப்பா பேர் வரணும். ஸோ எழுது பொருள்ங்கிறது செலவு. செலவு நட்டங்களை என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும். அப்ப என்ன செலவு பண்ணிருக்கோம்? எழுது பொருள் வாங்கியிருக்கோம். இங்க கொள்முதல் இல்லை. ஸோ எழுது பொருள் கணக்கு பற்று, தருபவர் யாருமா? பாண்டியன் வரையறு நிறும கணக்கு வரவு. இப்போ நம்ம டேலியில எப்படி இந்த நடவடிக்கைகளை பதிவு செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? இதுக்கு கொஞ்சமாவது நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியணும். ஸோ நிறைய தெரியலனாலும் 13 நடவடிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த 13 நடவடிக்கைகளுக்கு உண்டான தகவல் நம்மளுக்கு தெரிஞ்சா போதும். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர், பர்டிகுலர்ஸ் அப்படிங்கிறது விவரம் பற்றி தான் பர்டிகுலர்ஸ் கொடுத்துருக்காங்க. பற்று வரவு தான் டெபிட் கிரெடிட், டெபிட் கிரெடிட்னு கொடுத்துருக்காங்க. வவுச்சர் டைப் என்ன அப்படின்றது கொடுத்துருக்காங்க. குரூப் அப்புறமேட்டு சொல்றேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இதெல்லாம் நம்ம கிளியர் ஆயிடலாம், அதுக்கப்புறம் குரூப் பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பதிவுக்கு என்ன சொன்னீங்க தமிழ்ல? ரொக்கம். ரொக்க கணக்கு பற்று, ராபர்ட் முதல் கணக்கு வரவா. ரொக்கம்ங்கிறது கேஷ்மா. So cash account debtor to to அப்படிங்கிறது வந்து எப்பயுமே வரவுல முன்னாடி நம்ம எழுதணும். டு ராபர்ட்ஸ் பேருக்கு அப்புறம் நம்ம அப்பாஸ்ட்ரபி போட்டு எஸ் சேர்த்திக்கணும். So Roberts capital account. Account அப்படிங்கிறது வந்து கேபிட்டல் ஏ பார் சி அப்படின்றது நம்ம போடணும். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வங்கியில் பணம் செலுத்தியது. அப்ப பெறுபவர் யாரு? வங்கி. பாரத ஸ்டேட் வங்கி கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு சொன்னீங்களா? அப்போ State Bank of India account debtor to, பணம் வெளியில போகுது. ஸோ கேஷ் அக்கவுண்ட். ஓகேவா? 30,000 30,000. அடுத்தது அரைகலன் உள்ள வருதுமா, பணம் வெளியில போகுது. அப்போ ஃபர்னிச்சர், அரைகலனுக்கு இங்கிலீஷ்ல வந்து furniture. So furniture account debtor to cash account 10,000 10,000. அடுத்தது நாலாவது பர்ச்சேஸ் பண்ற கொள்முதல் அப்படிங்கிறது வந்து பர்ச்சேசஸ் அப்படின்னு சொல்லணும். So purchases account debtor to யார்கிட்ட வாங்கணும்? Mohideen. So Mohideen account 20,000 20,000. இது வந்து அதுக்கப்புறம் இங்க சேல்ஸ் பண்ணியிருக்கோம்.
இது வந்து ரொக்க விற்பனை. ரொக்க விற்பனை அப்படிங்கிறது விற்பனை அப்படின்னாவே சேல்ஸ், கொள்முதல் அப்படின்னா பர்ச்சேசஸ், விற்பனை அப்படின்னா sales. So cash account debtor to sales account 8,000 8,000. அடுத்தது கொள்முதல் பண்றோம், ரொக்க கொள்முதல். ஸோ பொருள் உள்ள வருது, அதனால கொள்முதலுக்கு என்னமா இங்கிலீஷ்ல பர்ச்சேசஸ் அக்கௌண்ட் டெட்டார் டு பணம் வெளியில போகுது to cash account 5,000 5,000. அடுத்தது ரோனிக்கு சேல்ஸ் பண்ணியிருக்கோம். So Roni account debtor to விற்பனைக்கு வந்து சேல்ஸ் அக்கௌண்ட் 60,000 60,000. அடுத்தது பார்த்தீங்கன்னா cash account to bank. Bank வந்து பணம் கொடுத்துருக்கு இல்லையா? ஸோ 9,000 ரூபாய் பேங்க்லேருந்து பணம் எடுத்துட்டு வந்திருக்கோம் அலுவலக தேவைக்காக. அதனால கேஷ் உள்ள வருது, தருபவர் வங்கி. அப்போ cash account debtor to bank account 9,000 9,000. அடுத்தது பார்த்தீங்கன்னா மொஹைதீன் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு? மொஹைதீன் கிட்ட நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். இப்போ மொஹைதீனுக்கு பணம் கொடுக்குறோம். இப்போ பேங்க் மூலியமா கொடுத்துருக்கோம். ஸோ பெறுபவர் யாருமா? Mohideen. Mohideen account debtor to தருபவர் வங்கி. So bank account 10,000 10,000. அடுத்தது ரோனி கிட்ட இருந்து பணம் வருது. அப்போ பணம் உள்ள வர்றதுனால பற்று வைக்கணும். அப்போ ரொக்க கணக்கு பற்று ரோனி கணக்கு வரவு. அப்போ cash account debtor to Roni account 5,000 5,000. அடுத்தது பார்த்தீங்கன்னா சேலரி கொடுத்துருக்கோம் பேங்க் மூலியமா. ஸோ சேலரிஸ் சம்பளம் அப்படின்னா சேலரிஸ். ஸோ ஒருத்தருக்கு கொடுத்தா சேலரி, இது plural form. So salaries account debtor to தருபவர் யாரு? Bank. So bank account 6,000 6,000. அடுத்தது கூலி கொடுக்குறோம். கூலிக்கு இங்கிலீஷ்ல wages. Wages account debtor to cash account 3,000 3,000. அடுத்தது ஸ்டேஷ்னரி எழுது பொருள். நீங்கள் பேனா பென்சில்லாம் வாங்கும்போது அந்த கடையில் பார்த்துருப்பீங்க, ஸ்டேஷ்னரி கடைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஸ்டேஷ்னரி அப்படின்னா எழுது பொருட்கள்னு அர்த்தம். So stationery account debtor to யார் நம்மளுக்கு தந்திருக்காங்க கடனா? Pandian limited. So Pandian limited account 4,000 4,000. இந்த மாதிரி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ட்ரிஸ் போட்டுக்கணும். எப்பயுமே நமக்கு தமிழ் எல்லாம் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஸோ பற்றி எல்லாமே ரெட் லைன் ஓவராக இருக்கணும். வர வந்து ஒரு 2 லெட்டர் ஸ்பேஸ் தள்ளி எழுதி இருக்கணும். இதுக்கு அக்கௌண்ட் கணக்கு அப்படின்னு நம்ம தமிழ் எழுதுவோம். இங்கே வந்து என்னென்னு எழுதணும்? Account A bar C. A வந்து கேபிட்டல் போடணும், சி வந்து ஸ்மால் லெட்டர். பற்றுக்கு எல்லாமே டிஆர் அப்படின்னா டெட்டார்னு அர்த்தம். டெபிட் தான் வந்து டெட்டார் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பற்று அமௌண்ட்டை பற்று காலத்துல போடணும், வரவு அமௌண்ட்டை வரவு காலத்துல போடணும். இப்போ வவுச்சர் டைப் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு வரேம்மா. ஃபர்ஸ்ட் இங்க பணம் உள்ள வருது. நிறுமத்தை பொறுத்தளவுக்கு பணம் உள்ள வந்தா இது ரெசிப்ட் வவுச்சர், பெறுதல் சான்றாவணம். பணம் உள்ள வருது, அதனால பெறுதல் சான்றாவணம். அடுத்தது கான்ட்ரா வவுச்சர் அப்படின்னா எதிர்ப்பதிவு. ஒரே நடவடிக்கையில வங்கியும் ரொக்கமும் வந்தா அது எதிர்ப்பதிவு. 11th படிச்சிருப்போம் இல்லையா, அதனால அதுக்கு இங்கிலீஷ்ல பேரு கான்ட்ரா வவுச்சர். அடுத்தது ஃபர்னிச்சரை வாங்கிட்டு பணம் கொடுத்துருக்கோம், அப்போ செலுத்தல் சான்றாவணம். செலுத்துதல் அப்படின்னா பே பண்ணியிருக்கோம், பேமெண்ட் வவுச்சர்.
அடுத்தது பர்ச்சேஸ் பண்ணால் அது கடனாக வாங்கினாலும் சரி ரொக்கத்துக்கு வாங்கினாலும் சரி பர்ச்சேஸ் வவுச்சர் தான். ஸோ பர்ச்சேசஸ் வந்துட்டாலே பர்ச்சேஸ் வவுச்சர். அதே போல் கடனாக விற்பனை பண்ணாலும் சேல்ஸ் வவுச்சர் தான், ரொக்கத்துக்கு விற்பனை பண்ணாலும் சேல்ஸ் வவுச்சர், விற்பனை சான்றாவணம் தான். ஸோ சேல்ஸ் வந்துட்டா சேல்ஸ் வவுச்சர், பர்ச்சேஸ் வந்தால் பர்ச்சேஸ் வவுச்சர். அடுத்து பாருங்க, இங்கேயும் பர்ச்சேஸ் இருக்கு, இது ரொக்க கொள்முதல். ஸோ பர்ச்சேஸ் வந்துட்டாலே இது என்ன வவுச்சர்? Purchase voucher. அடுத்தது ரோனிக்கு கடனா வித்திருக்கோம், கடனா வித்தாலும் சரி ரொக்கத்துக்கு வித்தாலும் சரி சேல்ஸ்னா சேல்ஸ் வவுச்சர், விற்பனை சான்றாவணம். இதுல பாருங்க, கேஷும் இருக்கு, பேங்க் இருக்கு, ரொக்கமும் இருக்கு, வங்கி இருக்கு. அதனால இது என்னது? கான்ட்ரா வவுச்சர். ஒரே நடவடிக்கையில ரொக்கமும் இருக்கு, வங்கி இருக்கு, அதனால இது எதிர்ப்பதிவு சான்றாவணம். அடுத்தது பாத்தீங்கன்னா Mohideen account debtor to bank, அவருக்கு பே பண்ணியிருக்கோம். ஸோ இது பேமெண்ட் வவுச்சர். அடுத்தது ரோனி கிட்ட இருந்து அமௌண்ட் வந்திருக்கு. ஸோ நிறுவனத்தை பொறுத்தளவுக்கு பணம் உள்ள வருது, அதனால ரெசிப்ட் வவுச்சர். அடுத்தது சேலரி பே பண்ணியிருக்கோம், அதனால பேமெண்ட் வவுச்சர். வேஜஸ் பே பண்ணியிருக்கோம், பேமெண்ட் வவுச்சர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுல எதுலேயுமே வராது, ஏன்னா பொருளை வந்து நம்ம வாங்கல. அதாவது ஒரு பொருளை வாங்கியிருந்தா நம்ம என்ன பொருளை வியாபாரம் பண்றோமோ அந்த பொருளை வாங்கினாதான் கொள்முதல், அந்த பொருளை வித்தாதான் விற்பனை. அதை தவிர வேற எது எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தாலும் அது வந்து நம்மளுக்கு பர்ச்சேஸும் இல்லை, சேல்ஸும் இல்லை. ஸோ இது எதுலேயுமே போட முடியாது. அதனால இது எந்த வவுச்சர்ல போடணும்? உரிய குறிப்பேடு சான்றாவணம் நீங்க படிச்சிருப்பீங்க. எதுலேயுமே போட முடியாத நடவடிக்கைகளை உரிய குறிப்பேடு சான்றாவணத்துல போடணும். அந்த உரிய குறிப்பேடுக்கு தான் இங்க என்னன்னு பேரு? ஜேர்னல் வவுச்சர். ஓகேவா? ஸோ இந்த வவுச்சர் வரைக்கும் இப்போ கிளியர் ஆயிடுங்க. அதுக்கு அடுத்ததுல நம்ம வந்து குரூப் எப்படி வந்து கிரியேட் பண்ணிட்டு அதை ப்ராக்டிக்கலா எப்படி ஒர்க் அவுட் பண்ணலாம்னு பார்க்கலாம்.